நெல்லை மாவட்டம் நாங்குநேரி மேற்கு ஒன்றியத்தில் நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் கிரகாம்பல் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. நாங்குநேரி மேற்கு ஒன்றிய செயலாளர் சுடலைக்கண்ணு தலைமையில் நடைபெற்ற பொது உறுப்பினர் கூட்டத்தில் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கிரகாம்பல் கலந்து கொண்டார். அவருக்கு நாங்குநேரி மேற்கு ஒன்றியம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய கிரகாம்பல், திமுக மக்களின் ரத்தத்தோடு கலந்த உறவு என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சித்திக், பொதுக்குழு உறுப்பினர்கள் பரமசிவ ஐயப்பன், கனகராஜ், வள்ளியூர் பேரூர் செயலாளர் சேதுராமலிங்கம், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மாடசாமி, அரசு வழக்கறிஞர் பாலசுந்தர், சுப்பிரமணி, மாவட்ட பிரதிநிதி முத்துராஜ், வானுவாமலை, ஆதி கோபி, வெள்ளச்சாமி எட்வின் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.